அவரோட மனசு தானே, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
கன்னி பொண்ணு சின்ன சிட்டு காத்திருக்கு இஷ்டப்பட்டு, என்ன தொட்டு இழுத்து புட்டு இஷ்டம் போல அள்ளிக்கட்டு.
கிட்ட வந்து சிக்கிக்கிட்டு தொட்ட போது வெக்கப்பட்டு.
சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு. நம்மவர் நல்லவர் நாட்டு மக்கள் சொல்வதை கேளு. விவரமான ஆளு கேப்டன் விஜயகாந்த் பேரு, விவரமான ஆளு கேப்டன் விஜயகாந்த் பேரு. சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு, சின்னவர் எம்ஜிஆர் வழியில் நட போடுறாரு.
நானும் மலேசியா அக்கா. ஆமா, பார்த்தேன். கவலையா இருக்கு பார்க்க. சின்ன வயசுல இருந்து பாக்குறேன்.
உள்ள சாப்பிட்டீங்களா? அன்னதானம் போடுறாங்க.
இல்ல, அப்புறமேல கொஞ்ச நேரம் சென்று சாப்பிடுறோம்.
கேப்டன் படம்லாம் அங்க மலேசியால தான் பார்ப்பீங்களா?
எல்லாம் பார்ப்போம். சின்ன வயசுல இருந்து நாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
கேப்டன் படம் அங்க மலேசியாலே நீங்க பாப்பீங்க.
எஸ்.
அங்க கேப்டனுக்கு ரசிகர் இருக்காங்களா?
ரொம்ப இருக்காங்கண்ணே, ரொம்ப இருக்காங்க.
உள்ள நம்ம மலேசியா இருக்காங்களா இல்லாட்டி நம்ம தமிழர்?
நம்ம தமிழ் இருக்காங்க.
தமிழர் ஃபுல்லாமே அங்க கேப்டனுக்கு தான் மலேசியால அதிகமா இருக்காங்க. இப்ப கேப்டன் வந்து பாத்தீங்க, அந்நியார் பிரபாகரன் இவங்க யாரையும் பாத்திருக்கீங்களா?
இல்ல, பார்த்தது இல்லைண்ணே. ஆனா ஒரு வரேன்னு சொல்லியிருக்காங்க, நாங்க வெயிட் பண்றோம்.
அந்த மாதிரி ஏதாவது follow
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. டேட்டு என்னத்துக்குண்ணே நீங்க நினைக்கிறீங்க நான் குத்துனது? அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்றதுக்கு தான்.
பண்றது உங்களுடைய வாழ்த்துக்கள் மேம்.
ரொம்ப நன்றிண்ணே.
மேடம், நம்ம கேரளா வயநாடு நிலநடுக்கம் வந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இறந்துட்டாங்க. இதே கேப்டன் உயிரோட இருந்திருந்தாரு வச்சுக்கோங்க, எல்லாருமே முதல்வருடைய பணம் எல்லாமே கேப்டன் கையில இருந்தா போகும். இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து எந்த நடிகர்